விளக்க உரையை நிகழ்த்துவார்கள் இன்ஷா அல்லாஹ்.
نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر. وقال النبي صلى الله عليه وسلم: خير الناس من ينفع الناس. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநலத்தை காப்பதற்கு மறையளித்த இறையோனுக்கே மட்டில்லா புகழனைத்தும். எத்துறைக்கும் இத்தகரா இத்தரையில் வந்துதித்த சத்திய நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்தம் குடும்பத்தினர், கிளையார்கள், சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், வலிமார்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், சுத்தீகீன்கள், சாலிஹீன்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள் நம் அனைவர் மீதும் அல்லாஹுவின் அளவற்ற சலாம் எனும் கருணையும் சலவாத் எனும் ஈடேற்றமும் குறைவின்றி நிறையட்டுமாக என்ற துவாவோடு சமூகம் வருகை புரிந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜம்இய்யத் உலமாயே ஹிந்த் என்ற 100 வருடம் முடிந்து இந்தியாவின் பேரியக்கமாக நின்று நிலை பெற்று தன்னுடைய முழுமையான செயல்பாடுகளால் இந்த தீனை இந்திய துணைக்கண்டத்தில் யாருக்கும் அஞ்சாமல் எடுத்து வைத்து முஸ்லிம்களை பாதுகாக்கக்கூடிய பெரும்பணியை செய்து வருகின்ற நல்லவர்களோடு வலிமார்களோடு அல்லாஹ் நம்மையும் இணைத்து வைப்பானாக. ஜம்இய்யத் உலமாயே ஹிந்த் என்பது ஏதோ ஒரு இயக்கம் என்றோ அல்லது ஒரு கொள்கை கோட்பாடு என்றோ தனியாக அறிய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நாட்டில் முஸ்லிம்களுடைய இருப்பிற்கும் முஸ்லிம்களுடைய செயல்பாட்டிற்கும் பொறுப்பேற்றுக் கொண்ட, அவர்களுடைய ஏற்றத்தாழ்வுகளில் சேர்ந்து பயணிக்கக்கூடிய, முஸ்லிம்களினுடைய நலவுகளை மட்டுமே நாடக்கூடிய ஒரு மாபெரும் இயக்கம். ஏறத்தாழ 1 கோடிக்கு மேல் இருக்கக்கூடிய உறுப்பினர்களை கொண்டது. எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் அரசின் கதவுகளை தட்டி முஸ்லிம்களுக்கு தேவையானவற்றை பெற்றுத்தரக்கூடிய அளவிற்கு வலிமை வாய்ந்த ஒரு இயக்கம். இதனுடைய நிறுவனர்கள், பின்னால் இதை பொறுப்பேற்று நடத்தியவர்கள் என்ற ஒரு பெரும் பட்டியலை நீங்கள் எடுத்து பார்த்தால், முஃப்தி கிஃபாயத்துல்லா சாஹிப் அவர்கள், ஹுசைன் அஹமது மதனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அதற்கு பிறகு மௌலானா அசாத் மதனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, தற்போது மௌலானா மஹமூத் அசாத் மதனி தாமத் பரக்காத்துஹும், இதில் இணைந்து செயல்படக்கூடிய பெரும் வாய்ப்பை பெற்ற நல்லடியார்கள் தேவ்பந்து மதரசாவினுடைய நிறுவனர்களும் அதை நடத்தி கொண்டிருப்பவர்களும். அன்பிற்குரியவர்களே, இதனுடைய செயல் விளக்க திட்டம் என்ன, இதை மட்டும் நாம் இப்போது பார்க்க போகின்றோம். இப்போ